ஒரு அசம்பாவிதம் நடக்கணும், என் ஊரில் என்ன மீறி எதுவும் நடக்கக்கூடாது, நான் வைக்கிறதான் சட்டம், இந்த இடத்துல வந்து நீ என்னை பற்றி பேசிட்டு போயிருவியா?
ம்
இன்னொரு வந்து அவர் ஒரு வீடியோலாம் வந்து போட்டு காமிச்சு தான் நல்லவன்கிற மாதிரிலாம் ட்ரை பண்ணுறாரு. பேசினதுக்கப்புறம் கல்லறிங்க, அந்த தாட்லாம் கிடையாது. இவங்க ஒரு கூட்டத்தை செட் பண்ணிட்டாங்க, அந்த கூட்டத்துக்குள்ளே இவங்க உள்ள அனு அலோவ் பண்ணி ஏதாவது ஒரு அண்ட்ரஸ்ட்டை உண்டு பண்ணணும், ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும், அதுதான் அவங்களோட எண்ணம் ஒழிய இவர் என்ன பே அவங்க சொல்கிறது என்னன்னா, ஆறா நிமிஷத்தில் நீங்கள் ஓ டைமிங்லாம் சொல்கிறாரு அவர். நீங்கள் ஏங்க இவங்களை காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்க? இவங்களை காப்பாற்ற நீங்கள் முயற்சி பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஒருத்தரையாக நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறீங்களா இவ்வளோ நாளில்?
நிச்சயமா.
இது எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் நிர்வாகத்தை சிறப்பாக செயல்பட்டோம்னு சொல்கிறீங்க. அந்த கரூர் கரூர் எஸ்பி எங்கே போனார்? இந்த ஈவெண்ட் நடக்கும்போது கரூர் எஸ்பி அங்கே இல்லையாங்க? நீங்கள் இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நீங்கள் கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
இதை அவர் வந்து டைம் பாஸ் வந்துட்டு போன மாதிரிலாம் வந்துட்டு போயிருக்காரு, நீங்கள் அது வராமலே இருந்திருக்கலாமே.
துபாய் போன துணை முதல்வர் வந்துட்டார்.
யாருக்குமே என்ன சொல்கிறது, அளவுக்கு அதிகமான கூட்டம் வந்தது, அதனால தான் நடந்தது. இதில் வந்து யாரையுமே குற்றம் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி தான் இவங்க ஃபைண்டிங்ஸ் கொண்டு வருவாங்களே ஒழிய, நம்ம குற்றம் சாட்டுற இப்போ செந்தில் பாலாஜி நம்ம வந்து நேரடியாக மறைமுகமாக ஒரு காரணம் சொல்கிறோன்னா அவர் கூப்பிட்டு விசாரிக்க கூட செய்ய மாட்டாங்க இவங்க. நீங்கள் தான் அதை ப்ரீ பிளான்டாக பண்ணுனீங்கிறது நம்மளுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் பண்ணுனதுனால அவருக்கு ஒரு ஆதரவு வருதுன்னு வைங்களேன், அந்த ஆதரவால் இங்கே காங்கிரஸ் கூட சேர்ந்து அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருவாங்களோ, பிஜேபி கூட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருவாங்களோ, அமைச்சிட்டா பாதிப்பு யாருக்குன்னா நேரடியாக டிஎம்கேக்கு. அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்து கவர்மெண்ட் நாமினேட்டட் போஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் நாமினேட்டட் போஸ்ட்டில் இருக்கிற நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட சலுகைகளை வாங்கி கொண்டிருக்கிற அருணா ஜெகதீசன் அவர்கள் நீங்கள் விசாரணை பண்ணுனா இது எப்படி சரியாக இருக்கும்? இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இதை விசாரித்தால் ஒன் மேன் கமிஷனாக இருக்கட்டும், ஒன் அதுக்கப்புறம் வந்து இவங்க சிபிசிடிக்கு மாத்திரம்னு சொன்னாலும் இவங்க என்ன நடந்தாலுமே உண்மையில் வெளி வராது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சார்ந்த சிவசங்கர் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் சம்பவம் எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
கட்டாயம்.
இந்த சம்பவத்துல பாஜக வந்து டிவிகேவை வந்து இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி திருமா அவர்களுடைய குற்றச்சாட்டு, பல கருத்துக்களை அவர் வச்சிட்டு இருக்கிறாரு. இதுல முக்கியமாக ஒரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக இது வரைக்கும் விஜயை குறை சொல்லவே இல்லை.
ம்
அது மட்டும் இல்லாம பாஜக அரசியல் பண்றதுக்கான ஒரு நல்ல தருணம் இது.
ம்
ஆனா ஏன் வந்து பாஜக வந்து ஒரு சப்போர்ட்டிவ் ஓடவே வந்து பாக்குறாங்க?
இல்லை, இது ஒரு ட்ராஜடி. இது ஒரு ட்ராஜடின்னா இந்த ஒரு துயரமான சம்பவத்தில் வந்து அரசியல் ஆதாயம் தேடணுங்கிற வந்து எந்த ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சிக்கு அந்த எண்ணம் இருக்காது.
ம்
மக்கள் துயரத்தில் பங்கு பெறணும், அதுலேருந்து எப்படி வெளியே வரணுங்கிறத ஒரு எண்ணம்.
ஆனா விஜய் அரசியல் பண்றாரு.
இல்லை, அதில் சொல் விஜய் அரசியல் பண்ணல, அவரோட சுச்சுவேஷன் அப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. ஏன்னா வந்து ஜாலியன் வாலாபாக் மாதிரி நீங்கள் ஒரு மக்களை வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கொண்டு போய் உட்கார வச்சு எங்கேயுமே வெளியே போக முடியாதபடி நீங்கள் ஒரு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் கொண்டு போய் அடைச்சி வச்சிருக்கிறீங்க. அடைச்சி வச்ச மாதிரி தான் இது இருக்குது பார்க்குறதுக்கு எல்லாமே. ஏன்னா அவர் இதில் நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கணும் விரும்புகிறேன். திருமாவளவன் சொல்லிக்கிறாரு பாஜக சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் பண்ணுறாங்கிற மாதிரி சங் பரிவார் சப்போர்ட் பண்ண சொன்னா, சங் பரிவார் சப்போர்ட் பண்ணால் தப்பு கிடையாது, ஓகேங்களா? வெளியே ஐஎஸ்ஐஎஸ் தப்பு சப்போர்ட் பண்ணக்கூடாது. இங்கே காசாவுக்கு வந்து இங்கே உட்காந்து நீங்கள் போராடுறீங்க, எங்கேயோ நடக்கிற உயிரிழப்புக்காக நீங்கள் போராடுறீங்க. இங்கே வந்திருக்குல்ல, இங்கே இந்த உயிரிழப்புக்கு நீங்கள் எத்தனை பேர் போராடுறீங்க? நீங்கள் வந்து கவர் நீங்கள் இப்போவும் வந்து நீங்கள் டிஎம்கேக்கு முட்டு கொடுக்குற வேலைகளை தான் பார்க்குறீங்க. ஸோ அதனால் மறுபடியும் சங் பரிவார் ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு இந்தியாவோட நூறு வருடம் பழமையான அமைப்பு. ஸோ நூறாவது வருஷத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் அவங்க வந்து எந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும், அது எந்த நாடாக எந்த மாநிலமாக இருந்தாலும் எந்த இடமாக இருந்தாலும் ஜாதி மதம் வேறுபாடு எதுவுமே பார்க்காம நேரடியாக போய் களத்தில் முதல்ல இறங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சங் பரிவார் அமைப்புகள் தான், ஆர்எஸ்எஸ் தான். ஸோ ஆர்எஸ்எஸ் இந்தியாவில் இருக்கிற ஒரு அமைப்பு முதல்ல, ஓகேங்களா? அது வந்து வெளிநாடுல இருக்கிற ஒரு அமைப்பு கிடையாது, ஓகே. அந்த அது மாதிரி இப்போ ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் பண்ணலாம். இந்தியாவில் இருக்கிற ஒரு அமைப்புக்கு வந்து தார்மீக உரிமை இருக்குது. இவங்கள மாதிரி ஐஎஸ்எஸோட சப்போர்ட் வெளிநாடுலேருந்து சப்போர்ட் வாங்கிட்டு உள்நாட்டுக்கு எதிராக, அதான் நீங்கள் இந்த வசிக்கின்ற நாட்டுக்கு எதிராகவே நீங்கள் பேசக்கூடிய கூட்டம் தான் வந்து திருமாவளவன்.
ம்.
அவர் வந்து இதை பற்றி பேசுறதுக்கு எந்த ஒரு அருகதையுமே கிடையாது. நீங்கள் காசாவுக்கு போராடுறீங்க, இதுக்கும் நீங்கள் வந்து உண்மையாக போராடணும். நீங்கள் போராடுறீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரூலிங் பார்ட்டிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த அப்படி அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்காமல் உண்மையாக பாதிக்கப்பட்டது என்ன, உண்மையாக நடந்திருக்குது என்ன, அதுலேருந்து மக்கள் எப்படி வெளியே கொண்டு வரலாம்னு அந்த அந்த சிந்தனையில் அவங்க எங்கேயுமே பேசல. இவங்க டிவிக்கேவே கார்னர் பண்ணுறதா இருக்கட்டும், டிஎம்கேக்கு முட்டு கொடுக்குற டிஎம்கேக்கார முட்டு கொடுக்கறத விட அதிகமாக யார் முட்டு கொடுக்குற முட்டு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் சொல்கிற அந்த ஸ்டாண்ட் சென்டென்ஸை நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை
ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தெட்டு மணி நேரம் கழிச்சு அவருடைய வீடியோ வந்து வெளியாச்சு. இதுல முக்கியமா ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். ஆஹ் அவர் வந்து நாங்க இதை விட இதை விட நாங்க இன்னும் ஸ்ட்ராங்கா நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு.
ம்
மற்ற கட்சிகள் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு வந்து நன்றியும் தெரிவிச்சிருந்தாரு. இதுல வந்து சமூக வலைதளங்கள்ல அவருக்கு வர கருத்துக்கள் எப்படி இருக்குன்னா, பாஜகவை விட விஜய் ரொம்ப மோசமானவர் அப்படின்னு சொல்ல மாதிரி வந்து நிறைய பயங்கரமானவருங்கிற மாதிரி எல்லாம் வருது.
ம் இல்லை இந்த இந்த அதான் இந்த நேரத்தை இது இது யாருடைய வேலைகள்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட வேலை தான். இப்போ இவ இவருக்கு எதிராக இவங்களுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, அதாவது ஒரு கட்சி தன்னோட வளருது இல்லைன்னா வந்து ஒரு அதிக என்ன சொல்கிறது மக்கள்கிட்ட ஒரு இன்னொரு நேம் வந்துடக்கூடாது வேறு.
ம்.
இது வந்து எப்போ நடந்ததுன்னா, நீங்கள் இந்த எயிட்டிஸில் அதாவது எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவருக்கு உண்டான வரவேற்பை பார்த்துட்டு வந்து நீங்கள் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் உண்டோ எல்லா வேலைகளையும் இவங்க செஞ்சவங்க தான் இவங்க. ஸோ இந்த ரிக்ஷாக்காரன் அவர் படம் அந்த ஒரு அவரோட படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன தடங்கள் செய்ய முடியுமோ எல்லா தடங்களையும் பண்ணினாங்க. இப்போ அதே மாதிரி இவங்களுக்கு என்னென்னா வேறு யாரும் வந்துடக்கூடாது, அவங்க யா இவங்களை மீறி யாரும் வந்துடக்கூடாது, தான் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த சிந்தனை தான் வந்து அன்னைக்கு அவருக்கு நடந்த மாதிரி தான் இன்றைக்கும் இந்த காலகட்டத்திலே வந்து இவங்க, அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி செவன் அதாவது நைன்டீன் ஃபார்ட்டி நைன் இவங்க கட்சி ஆரம்பிச்சுலேருந்து இவங்களோட சிந்தனைகள்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு எதிராக இருக்கும். தான் ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக என்ன வேணால் சொல்லுவாங்க. நீ இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் பற்றி இவங்க பேசாத வார்த்தைகள் கிடையாது. இன்றைக்கி அவரோட நினைவு நாள் அது. நீ நீ நினைவு நாளே நான் அதை நான் ஒரு இன்னொரு நான் ரிமைண்ட் பண்ண ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து அப்போ அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவரே வந்து இவ்வளோ சொத்து சம்பாரிச்சார், ஹைதராபாத்தில் அக்கௌண்ட் வச்சுனா நீங்கள் சொன்ன கூட்டம். இவங்களோட ஒரே என்ன என்னென்னா தான் ஆட்சியில் இருக்கணும், அதுக்காக இவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. அதுதான் வந்து சிறந்த எக்ஸாம்பிள் தான் அந்த கரூர். இதில் பாதிக்கப்பட்ட மக்கள் சாதாரண மக்கள். இப்போ இவங்க வந்து டிவிகேக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறத விட எங்களுக்கு இது வந்து ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டி. நீங்கள் டிஎம்கே பார்த்தீங்கன்னா மோர் தென் ஆறாவது அளவு ரூலிங் பார்ட்டியாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ஒரு மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு கட்சியில் அனுபவம் இருக்குது. அந்த அனுபவம் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறீங்களா? அதை நம்ம ஏற்றுக்கலாம். உங்கள் உங்களுக்கு ஈக்குவலான அனுபவம் அவங்ககிட்ட கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்க வெளியே வரக்கு முயற்சி பண்ணும்போது நீங்கள் உதவி செய்யலாம்னு பரவ பரவாயில்ல, நீங்கள் அவங்கள கார்னர் பண்ணி இதுலேயே நீங்கள் அரசியல் ஆதாயம் தேட தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அது வந்து த மக்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான். இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் முன்னாடி வந்து ஒரு ஈவெண்ட் நடந்ததுன்னா வந்து கவர்மெண்ட் நியூஸ் பேப்பரில் வந்தாலும் அந்த பத்திரிக்கையாளர் எதாவது எழுதுனா தான் தெரியும் இது மாதிரி நடந்திருக்குது. இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. எல்லாமே வந்து எலக்ட்ரானிக் வேர்ல்டு. இன்றைக்கி அங்கே என்ன நடந்துங்கிற ஒவ்வொரு நியூஸும் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்க ஹேமமாலினி அவங்க தலைமையில் வந்திருக்கும் போது எல்லாருமே அவங்க நேரடியாக போய் பார்க்கும்போது நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, வித் எவிடன்ஸோட கொடுக்குறாங்க. சும்மா யாருமே வந்து போகிற போக்கில் கடமைக்கெல்லாம் பேசிட்டு போகல. ஸோ இந்த காலகட்டத்திலலாம் வந்து இவங்க தப்பிக்க முடியாது. ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி இவங்க போய் பித்தலாட்டம் பேசி பண்ணின மாதிரி இந்த காலகட்டத்தில் அவங்களால தப்பிக்க முடியாது. ஸோ எல்லா உண்மைகளும் வெளியே வரணும். வெளியே வந்து இத்தனை பேரோட உயிரிழப்புக்கு உயிரிழப்புக்கு வந்து இவங்க ஒரு ரூலிங் கவர்மெண்ட் வந்து கட்டாயம் பதில் சொல்லணும். எங்கேயுமே பாதுகாப்பு கிடையாது. இதை நான் மறுபடியும் நான் ஜாலியன் வாலாபாக் கூட ஒப்பிடுற காரணம் என்னென்னா, நீங்கள் மக்கள், அதாவது உங்களுடைய அரசியல் லாபத்துக்கு வந்து நீங்கள் மக்களை ஏன் பாதிக்க, மக்கள் மேலே ஏன் இந்த இதை மாதிரி ஒரு துயரமான சம்பவத்துக்கு நீங்கள் ஒரு பிளான் பண்ணுறீங்க? இது ப்ரீ பிளான்டு ட்ராஜடி மாதிரி தான் தெரியுது. ஏன்னா செந்தில் பாலாஜி அறக்கட்டளைன்னு நீங்கள் எப்படி இதெல்லாம் நீங்கள் எப்படி கொண்டு வரீங்க? அதாவது இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு சாதாரண மனுஷன் நீங்கள் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணாலே கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் பிளட்டு கொடுக்குறீங்க, ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னா இப்போ நான் பிளட்டு கொடுக்க போகிறேன்னா நான் என் பேரை எழுதிட்டு நான் பிளட்டு கொடுப்பேன். அது கொஞ்சமாக அசிங்கமாக இல்லை. அந்த இடத்துல இது வந்து ஆழ்துளை கிணறுல ஒரு குழந்தை விழுந்தது இல்லை. ஒரு மூணு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சோக மியூசிக் போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு கூட எதிர்கட்சி தலை எதிர் இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது நடந்தது தான். ஸோ இவங்களோட தா இவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா எல்லா இதுலேயுமே அரசியல்.
ஆமா.
அந்த குழந்தைகள ஒரு மூணு நாள் தீபாவளி கொண்டாடுறா, தீபாவளி டைம் நினைக்கிறாரு, அஞ்சு நிமிஷத்துக்கு கூட போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை லாஸ்ட் இயரில் ஒரு அந்த கோயம்புத்தூரில் ஒரு சிலிண்டர் குண்டுவெடிப்பு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அது அந்த தீபாவளி ஒரு ஃபங்க்ஷன் டைம் விட்டு தான். இதை மாதிரி நேரங்களை வந்து நீங்கள் இதை மாதிரி இப்போ இவங்க ரூலிங் பார்ட்டி ஆனதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, இதை நீங்கள் செய்யாதீங்க, தீபாவளி ஒரு ஃபெஸ்டிவல் டைமு. ஏங்க நீங்கள் ரூலிங் பார்ட்டியாக இருக்கும்போது ஒன்று நினைக்கிறீங்க, நீங்கள் ஆப்போனண்ட்டாக இருக்கும்போது ஒன்று நினைக்கிறீங்க. அதான் அவங்களோட ஒரே எண்ணம் அரசியல் ஆதாயம். அதுக்காக அவங்க எந்த எக்ஸ்ட்ரீமும் போவாங்க. மக்கள் தான் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் டிவிக்கேயும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள், ஏன்னா ஒரு மெச்சூரிட்டி மெச்சூர்டு தொண்டர்களும் கிடையாது, கைடன்ஸ் பண்ணுறதுக்கு இவங்க இவங்களுக்கு இருக்க ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடையாது. Not even five years they have not completed. அஞ்சு வருஷம் கூட நான் அவங்க கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ இந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் வந்து அந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வரணும். மக்களுக்கு மறுபடியும் அவர், ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் மட்டும்தான் இருக்கணும், இவங்க மட்டும்தான் இருக்கணுங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்களே காங்கிரஸ் எதிர்த்து தான் நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்க. ஸோ அதனால் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், அவர் அவரும் அவருடைய கருத்துக்களை சொல்லலாம். அதுக்கு எல்லா ஜனநாயக உரிமையும் அவருக்கும் இருக்குது. ஸோ இதை வந்து இவங்க கார்னர் பண்ணுறதெல்லாம் இருக்குது. கார்னர் பண்ணுறது ஒன்று, இன்னொன்று வந்து டிஎம்கேவுக்கு நீங்கள் ஏன் முட்டு கொடுக்குறீங்க? டிஎம்கே காரன் நான் ஏற்கனவே சொன்னேன், டிஎம்கே காரன் கொடுக்கறத விட இந்த கூட்டணி கட்சிகள் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ இவங்க சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டியதானே? நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறீங்கல்ல.
கண்டிப்பா. நீங்க சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மு இதுல வந்து இந்த சமூகத்துல இந்த மூத்த தலைவர்கள் யாருமே வந்து திமுகல இப்போ வரைக்குமே பேசவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கும்.
ஏன்னா அவங்க எல்லாமே உண்மை தெரியும் அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா செந்தில் பாலாஜிங்கிற ஒரு ஆள், நான் என்ன சொல்கிறேன்னா செந்தில் பாலாஜி நான் நிறைய இடங்களில் சொல்கிறது என்னன்னா, செந்தில் பாலாஜி நாற்பது பேரை கொல்லணுங்கிற எண்ணிக்கையில் அந்த அந்த சிந்தனையில செஞ்சிருப்பாரான்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் ஒரு அசம்பாவிதம் நடக்கணும், என் ஊரில் என்ன மீறி எதுவும் நடக்கக்கூடாது, நான் வைக்கிறதான் சட்டம், இந்த இடத்துல வந்து நீ என்னை பற்றி பேசிட்டு போயிருவியா?
ம்.
இன்னொரு வந்து அவர் ஒரு வீடியோலாம் வந்து போட்டு காமிச்சு தான் நல்லவன்கிற மாதிரிலாம் ட்ரை பண்ணுறாரு.
ம்.
அவர் ச டைமிங்லாம் சொல்கிறார். ஆறாவது நிமிஷத்தில் கல் வீசினாங்க, ஆறாவது நிமிஷத்தில் செருப்பு வீசினாங்க, அவர் என்னை பற்றி பேசினது பதினெட்டாம் நிமிஷம். இவங்களோட எண்ணம் வந்து முதல்ல ப்ரீ பிளான் பண்ணி இங்கே உள்ளே போனதுக்கப்புறம் அவர் என்னை பற்றி பேசுவார், பேசினதுக்கப்புறம் கல் எறிங்க, அந்த தாட்லாம் கிடையாது. இவங்க ஒரு கூட்டத்தை செட் பண்ணிட்டாங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே இவங்க உள்ள அனு அலோவ் பண்ணி ஏதாவது ஒரு அண்ட்ரஸ்ட்டை உண்டு பண்ணணும், ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும். அதுதான் அவங்களோட எண்ணம் ஒழிய இவர் என்ன பே அவங்க சொல்கிறது என்னன்னா, ஆறாவது நிமிஷத்தில் நீங்கள் டைமிங்லாம் சொல்கிறாரு அவர். சரி, ஆறாவது நிமிஷத்துலேயே வந்து இவங்க செருப்பு கொண்டு எறிகிறாங்க, அவர் என்னை பற்றி பேசுனது பதினெட்டாவது நிமிஷமோ, இந்த மாதிரி அந்த டைமிங் வச்சுலாம் பேசுகிறாங்க. நீங்கள் டைமிங் வச்சு பேசினாலுமே நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் வந்து ப்ரீ பிளான், ஏதாவது ஒன்று நடக்கணும் அங்கே. ஸோ அவங்க அதுலேருந்து ஒரு ஜஸ்டிஃபை, இவர் ஜஸ்டிஃபை பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் ஏங்க இவ்வளோ முந்திக்கிட்டு வந்து நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க?
கண்டிப்பா சார். ஏன்னா அவர் அந்த நேத்து பிரஸ் மீட்ல சொல்லும் பொழுது கூட பன்னெண்டு நிமிஷம் தான். ஏன்னா அவர் நாமக்கல்ல பேசின அளவுக்கு கூட இங்க நான் அவர் வந்து அதிகமா பேசல அப்படின்னு ஆஹ் செந்தில் பாலாஜி அவர்களே தான் சொல்றாரு.
ஆமாம், ம்
ஆனாலும் வந்து பதினெட்டாவது நிமிஷம் அப்படிங்கும்போது அந்த டைமிங்லயே வந்து நம்மளுக்கு வந்து அந்த முன்பின் முரணாக இருக்கு.
இல்லை, அதான் சொல்கிறேன். இவங்களுக்கு என்னென்னா தன்னை ஜஸ்டிஃபை பண்ணணும், தன்னை டிஃபெண்ட் பண்ணணும்.
ம்.
இதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு யாரெல்லாம் கூட்டிகிட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி, அமுதா ஐஏஎஸ், இவங்கெல்லாம் என்னைக்கு டிஎம்கேக்கு சேர்ந்தாங்கன்னு தெரியல. இன்டெரக்டாக அதை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஏங்க நீங்கள் அதாவது தேர்வு செய்யப்பட்ட எம்எல்ஏஸ் இருக்கிறாங்க, மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்லாம் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எதுக்கு வந்து நீங்கள் முட்டு கொடுக்குறீங்க?
ம்.
நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் நீங்கள் இது மாதிரி செஞ்சிருக்கிறீங்களா?
ம்.
நீங்கள் ஏங்க இவங்களை காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்க? இவங்களை காப்பாற்ற நீங்கள் முயற்சி பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஒருத்தரையா நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறீங்களா இவ்வளோ நாளில்?
நிச்சயமா.
நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் ஆட்சி ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கும்போது சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு உடனே பதவி விலகு பதவி விலகு. நீங்கள் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டியன, அதையா நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க? இன்றைக்கி லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய இன்னைக்கு பிறந்த தினம். ஸோ அதாவது இந்த இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹிஸ்ட்ரி கொஞ்சம் பேக் தான். நீங்கள் நைன்டீன் சிக்ஸ்டீஸில் நடந்தது அரியலூரில் வந்த ரயில் விபத்துக்கு வந்து அப்போது இவங்க அரியலூர் அழகேசாங்கிற மாதிரிலாம் பயங்கர ரைமிங்காக எழுதினார் இவர் கருணாநிதி. முரசொலி எழுதி அவர் அந்த இதுக்கும் அவருக்கும் பெரிய அவருக்கு நேரடி தொடர்பு கிடையாது.
கருணாநிதி.
இருந்தாலும் தார்மீக பொறுப்பேற்று அவர் பதவி விலகிறாரு. இப்போ நீங்கள் பதவி விலக வேண்டியானே, பதவி விலகி நீங்கள் வந்து நேரடியாக அந்த விசாரணையை எதிர் எதிர் எதிர்கொள்ள வேண்டியதானே, அதை ஏன் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க? இன்னை வரைக்கும் ஒருத்தர் கூட சஸ்பெண்ட் பண்ணவே இல்லையே. ஒரு சப் இன்ஸ்பெக்டரோ இன்ஸ்பெக்டரோ டிஎஸ்பி ஏஎஸ்பி ஒருத்தரையா நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணீங்களா? பண்ணவே இல்லையே. இது எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் நிர்வாகத்தை சிறப்பாக செயல்பட்டோம்னு சொல்கிறீங்க. அந்த கரூர் கரூர் எஸ்பி எங்கே போனார்? அந்த ஈவெண்ட் நடக்கும்போது கரூர் எஸ்பி அங்கே இல்லையாங்க? நீங்கள் இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் அதாவது கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் டிஎம்கே காப்பாற்றுறாங்க, டிஎம்கே கவர்மெண்ட் அஃபீஷியல் காப்பாற்றுது. இது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிறாங்க. இப்போ நீங்கள் த தமிழக காவல்துறைக்கு வந்து திறமை இருக்குதா இல்லையாங்கிற திறமை இருக்குது. உலக அளவில் மிகவும் சிறந்த சிறந்த காவல்துறை நம்ம சொல்லலாம். ஆனால் அது இவர்களோட கட்டுப்பாட்டில் இருக்கிறனால தான் அவங்களால செயல்பட முடியல. அந்த கரூர் மாவட்ட கரூர் மாவட்ட காவல் காவல்துறைகள் அதிகாரிகளும் மிகவும் சிறந்த நிறைய பேர் இருந்தாலும் அந்த கரூர் மாவட்ட காவல்துறை எப்போ வந்து கரூர் மாவட்ட திமுகவுக்கு சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்களோ அதோட விளைவுகள் தான் இது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவங்கள விட்டுருந்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்க திறமைக்கு அதை கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க, கரை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செயல்பட விடவில்லை, அதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு.
கண்டிப்பா சார். அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கேள்வி வச்சிருந்தாரு. ஏன் இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இவ்வளவு பதற்றம் இருக்கு, விசாரணை குழு நீங்களும் அமைச்சிருக்கீங்க, தேசிய தலைமையும் அமைச்சிருக்காங்க, அப்படி இருக்கும் பொழுது இவர் பிரஸ் மீட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இவரோட தாவேகாவனுடைய ஆதாரங்கள் எல்லாமே கோர்ட் வந்து முடிவு பண்ணட்டும், அது உண்மையா பொய்யா அப்படிங்கறது நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னு.
ம் ம்
இப்போ விசாரணை குழு அப்படிங்கும் பொழுது, விசாரணை அப்படிங்கும் பொழுது யாரை விசாரிப்பாங்க, யாரை வந்து கேள்வி கேட்பாங்க? ஏன்னா இப்போ அதுல இருக்கக்கூடிய அருணா ஜெகதீசன் அவர்களும் வந்து இப்போ வரைக்கும் எனக்கான அந்த டைம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. விசாரிக்கிறதுக்கு யாரை வந்து கைது பண்ணாங்க, யாரை விசாரிக்கிறாங்க, அதுல யாரு சம்மந்தம்?
இப்போ அதாவது ம்
ஏன்னா அதுல இருக்கிறது பொதுமக்கள் அப்படிங்கும்போது பொதுமக்கள் கிட்ட வந்து என்ன விசாரணை, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் நடந்திருக்கு?
இந்த ஜென்ரலாக அந்த விசாரணைங்கிறத விசாரணை கமிஷன் அமைக்கிறதே வந்து ஒரு கண் துடைப்பு தான்.
ம்
அது வந்து இது வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் எந்த ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தாலும் அந்த விசாரணை கமிஷன் அமைச்சாங்க, அதுலேருந்து ஒரு விஷயம் ஒருத்தரை தண்டிச்சாங்க அப்படிங்கலாம் வந்து பெருசாக ஒன்றும் இருக்குது. இவங்களுக்கு வந்து அந்த விசாரணை கமிஷனை இவங்களாக தான் ஒரு ஆளை பிக் பண்ணுறாங்க. சரி, இதில் நம்ம ஏன் வந்து இது கரெக்டாக இருக்காதுன்னு சொல்ல வரக்கு இன்னொரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, முந்தா நேற்று பேப்பரில் தினமலரில் வந்திருக்குது, அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்து கவர்மெண்ட் நாமினேட்டட் போஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? கவர்மெண்ட் அந்த போஸ்ட் நேம் ஞாபகம் இல்லை, ஆனால் பேப்பரில் வந்திருக்கு. நான் வேணும்னா அதை நான் எடுத்து உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஸோ கவர்மெண்ட் நாமினேட்டட் போஸ்ட்டில் இருக்கிற நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட சலுகைகளை வாங்கி கொண்டிருக்கிற அருணா ஜெகதீசன் அவர்கள் நீங்கள் விசாரணை பண்ணுனா இது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் ஒரு ஆளை பிக் பண்ணுறீங்கன்னா அது வந்து அந்த கரெக்டான ஆளை பிக் பண்ணணும்.
நிச்சயமா
உங்ககிட்ட சலுகைகள் வாங்கிட்டு இருக்கிற ஒருத்தங்க, அதாவது உங்கள் உங்கள் அரசு நீங்கள் தான் நாமினேட் பண்ணுறீங்க, அந்த பதவியில் இருக்கிறவங்க நீங்கள் செலக்ட் பண்ணும்போது நீங்கள் எப்படி இது நியாயமாக நடக்கும்? நியாயமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இது அதனால தான் வந்து இவங்களுடைய அந்த ஒன் ஒன் மேன் கமிஷன் வந்து நம்ம வந்து உறுதியாக வந்து ஒரு கரெக்டான ஃபைண்டிங்ஸ் வரும் சொல்ல முடியும்.
நிச்சயமா
இவங்க என்ன சொல்ல ஃபைண்டிங்ஸில் நீங்கள் என்ன சொல்ல போகிறாங்க கடைசியாக? யாருக்குமே என்ன சொல்கிறது, அளவுக்கு அதிகமான கூட்டம் வந்தது அதனால தான் நடந்தது, இதில் வந்து யாரையுமே குற்றம் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி தான் இவங்க ஃபைண்டிங்ஸ் கொண்டு வருவாங்களே ஒழிய, நம்ம குற்றம் சாட்டுற இப்போ செந்தில் பாலாஜி நம்ம வந்து நேரடியாகவோ மறைமுகமாக ஒரு காரணம் சொல்கிறேன்னா அவர் கூப்பிட்டு விசாரிக்க கூட செய்ய மாட்டாங்க இவங்க. ஸோ இவங்களை அந்த விசாரணை கரெக்டாக கட்டாயம் நம்ம சொல்கிற வந்து உறுதியாக ஒரு சரியான பாதையில் போகவே போகாது. நான் நான் சொல்கிற நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல காரணம், நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட கவ அரசு அதிகாரி கிடையாது, ஆனால் கவர்மெண்டால் நாம் நியமிக்கப்பட்ட ஒரு போஸ்ட்டில் இருக்கிற உங்களால் அவங்ககிட்ட சலுகைகள் வாங்குறவங்க நீங்கள் எப்படினாலுமே சா அவங்களுக்கு தான் நீங்கள் சாதகமாக செயல்பட போகிறீங்க. ஸோ அதனால் வந்து அது நம்ம அந்த கமிஷனால் ஒரு யூஸும் கிடையாது அப்படிங்கிறது தான் இது.
கண்டிப்பா.
அதனால தான் சிபிஐ என்கொயரி வந்து ஆரம்பத்தில் வந்து பிஜேபி இருக்கட்டும், அண்ணாமலை அவர்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது, சிபிஐ என்கொயரி நடக்காமல் இதில் வந்து எந்த ஒரு ஃபைண்டிங்ஸுமே வெளியே வராது. சிபிஐ என்கொயரி நடந்தால் மட்டும்தான் உண்மையான குற்றவாளிகள் யார், இது ப்ரீ பிளான்டாக, இது எப்படி பண்ணுனாங்க, யார் பண்ணுனாங்க, இதுக்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தாங்க, ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷனுமே வரும். ஸோ இன்றைக்கி நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறீங்க, டெக்னாலஜி எவ்வளவோ டெவலப் ஆயிருச்சு. நீங்கள் கலர் கோடு டெக்னிக்லாம், அதாவது அந்த இது வந்து நான் இப்போ ரெண்டு மூணு டிவியில் நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். டூ தௌசண்ட் எயிட்டில் கும்பமேளா காலத்துல வந்து நீங்கள் கலர் கோட் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி, கலர் கோட்னு இப்போ நம்ம டிராஃபிக்கில் இருக்கிற மாதிரி ஒரு க்ரௌடு ஒரு பேர் ஸ்கொயர் மீட்டரில் நாலு பேர் இருக்கலாம், அஞ்சு பேர் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லோ சிக்னல் வரும்.
ம்
ஸோ அதை தாண்டும் போது ரெட் சிக்னல் வரும். ஆட்டோமேட்டிக்காக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ரூமுக்கு போகும். கண்ட்ரோல் ரூம் அது அஞ்சு நீங்கள் வரும்போது அவங்க டேக் ஓவர் பண்ணிடுவாங்க.
இந்த நாக்பூர் கமிஷன் கமிஷனர் வந்து சொல்லியிருந்தாரு.
கமிஷனர் அவர் வந்து இதை இதை சொல்லியிருந்தார், இந்த பேப்பரில் வந்து சொல்கிறேன்.
ஆ
இது வந்து அவர் என்ன சொல்றேன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேயே நான் யூஸ் பண்ணியிருக்கிறேங்கிறாரு. இன்னைக்கு வருஷம் என்னங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ம் ம்
இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியலையா, இல்லை இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் உங்ககிட்ட இல்லை? எல்லாமே நான் மறுபடியும் சொல்கிறேன், ஹைலி கேப்பபிள் தமிழ்நாடு போலீஸ். அதிலெல்லாம் வந்து there is no doubt on this. அதில் யாரையும் நான் டவுட்லாம் சொல்லுவேன்.
கண்டிப்பா.
ஆனால் அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறேன். தமிழ் தமிழக காவல்துறையும் த கரூர் மாவட்ட காவல்துறை நீங்கள் தனியாக செயல்பட விட்டுருந்தீங்கன்னா அழகாக செயல் அழகாக செஞ்சிருப்பாங்க.
ம்
அந்த கரூர் காவல்துறை வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், இவங்க கூட நீங்கள் இவங்க கண்ட்ரோல் அந்த செந்தில் பாலாஜி அவருடைய கண்ட்ரோலில் வர்றதுனால தான் வந்து இந்த இவ்வளோ பிரச்சனைகள்.
நிச்சயமா.
ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு ஒரு யூபிஎஸ்சி, அவரும் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான், அவரால் செய்ய முடிஞ்சுன்னு இங்கே இருக்கிறவங்கள ஏன் முடியாது? நம்மளுக்கு ஈக்குவலாக வந்து திறமையானவங்க தானே. நீங்கள் வந்து ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையாக நீங்கள் பேசப்பட்ட போலீஸோட நிலைமையை பார்த்தீங்கன்னா இந்த இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. அந்த கலர் கோ அவர் என்ன சொல்கிறது, ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய வேலை.
ம்.
அவர் என்ன அந்த க்ரௌடு வீடியோ பார்த்துட்டு அவர் சொல்ல ஏழு பேர் இருக்கிறாங்க பெர் ஸ்கொயர் மீட்டரில். ஏங்க நாலுக்கும் ஏழுக்கும் எங்கே இருக்குதுங்க? அப்போ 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 நீங்கள் மூச்சு திணறல் வராது.
நிச்சயமா.
ஒரு அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அந்த சுச்சுவேஷன். அதாவது நாலை தாண்டி அஞ்சு வரும்போதே உங்களுக்கு வந்து சிக்னல் வந்துடும் அந்த கலர் கோட் டெக்னிக்கை யூஸ் பண்ணும்போது.
கண்டிப்பா. ம்.
அதெல்லாம் நீங்கள் ஏன் யூஸ் பண்ணலை? நீங்கள் நீங்கள் இறந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் இத்தனை இத்தனை கோடி கொடுக்குறீங்க, நாங்கள் இவ்வளோ லட்சம், நீங்கள் எல்லாருமே விடுங்க, எல்லாரும் கொடுங்க. இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள், நான் ஒரு ஒரு இதுக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்களோட போலீஸை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணலாம்ல. எக்யூப்மெண்ட் வைஸ் டெக்னிக்கல் வைஸ் நீங்கள் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த உயிரிழப்பு நீங்கள் உயிர் வந்து விலை மதிப்பற்றது, இதை நீங்கள் நீங்கள் தடுத்துருக்கலாமே.
நிச்சயமா.
அந்த நீங்கள் அந்த எக்யூப்மெண்ட் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அது வந்து ஒன் டைம் யூஸ்லாம் கிடையாது. அது வந்து இது, ஏன்னா நீங்கள் வருஷம் ஃபுல்லாக ஈவெண்ட் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
ஏன்னா எல்லா நீங்கள் ஒரு முப்பெரு விழா நடத்துனீங்க, ஈவெண்ட் எல்லா அரசியல் கட்சிகளும் நடத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது எங்கேயுமே நடக்காமல் இருந்திருக்கும்ல. அந்த சிந்தனை உங்களுக்கு ஏன்? அதை வந்து போலீஸ் தான் வந்து அந்த அவங்களுக்கு அந்த, ஏன்னா நீங்கள் போலீஸோட பார்வை எப்போவுமே பார்க்குறீங்கன்னா வந்து தொலைநோக்கு பார்வையில் யாரை பார்த்தாலும் சந்தேகத்தோடு தான் பார்ப்போம். இந்த இடத்துல வந்து கூட்டம் நடத்துகிறோம், ஐநூறு பேர், இவங்க பத்தாயிரம் பேர் தான் வருவான்னு நீங்கள் எழுதி கொடுத்துன்னு சொல்கிறீங்க. கருணாநிதி கூட்டத்துக்கும் ஸ்டாலின் கூட்டத்துக்கு, கருணாநிதி ஏற்கனவே இருந்தவர், ஸ்டாலின் அவரோட கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் தான் வரணும்னு சொன்னால் பத்தாயிரம் பேருக்கு வந்தால் நீங்கள் டோர் க்ளோஸ் பண்ணிடுவீங்களா? இது எனக்கு க்ளோஸ்ட் ஆடிட்டோரியம்ல நடக்குது. இது நீங்கள் க்ளோஸ்ட் ஆடிட்டோரியமில் புக் my ஷோவில் ஒரு ஈவெண்ட்டை புக் பண்ணி பத்தாயிரம் டிக்கெட்னா நான் பத்தாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே யாரும் வர முடியாது, நீங்கள் க்ளோஸ் பண்ணலாம். இது வந்து ஓப்பன் ஓப்பன் பிளேஸில் நடக்குது.
கண்டிப்பா.
இந்த இடத்துல நீங்கள் அவங்க கேட்குற கேள்வி, நீங்கள் பத்தாயிரம் பேர் தானே வருவான்னு சொன்னீங்க. அப்போ ஸ்டாலின் கூட்டத்துக்கு நாளைக்கு வந்து பத்தாயிரத்தி ரெண்டு பேர் வந்தால் நீங்கள் ரெண்டு பேர் வெளியே அனுப்பிடுவீங்களா? இது என்ன ஒரு லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. நீங்கள் அவர் வந்து பத்தாயிரம் ஒரு இடத்துல அதிகமாக வர்றாங்க தன், அதாவது இதில் வந்து ஹைகோர்ட்டோட ஒரு இதில் சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதாவது நீங்கள் மற்ற ஏடிஎம்கே இருக்கட்டும் டிஎம்கே இருக்கட்டும், நீங்கள் ஒரு ஈவெண்ட் நடத்துறீங்கன்னா அங்கே கட்சிக்காரங்க தான் வருவாங்க. இங்கே கட்சிக்காரங்க மட்டும் வர மாட்டாங்க, அவரோட அவரோட ரசிகர்களும் நிறைய பேர் வராங்க. இந்த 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 திங் ஏன் உங்களுக்கு வரல? எங்க பொலிட்டிக்கல் லீடரை விட்டுருங்க, நீங்கள் டிஎம்கே விட்டுருங்க, டிவிகே விட்டுருங்க, அவங்களெல்லாம் விட்டுருங்க, போலீஸ்க்கே அந்த சிந்தனை வரணும் இல்லை.
கண்டிப்பா.
நீங்கள் எல்லாரையுமே சந்தேக பார்வையில் பார்க்குற நீங்கள் இந்த இடத்துல ஈ நமக்கு வந்து அந்த ஈவெண்ட் நல்லா நடக்கும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது அவங்களோட சிந்தனை எப்படி இருக்கும்னா, இது வந்து தப்பாக போனால் என்ன செய்யலாம், அந்த பேக்கப் பிளான் அவங்ககிட்ட இருக்கணும் இல்லை.
நிச்சயமா. கண்டிப்பா.
அந்த பிளான் உங்ககிட்ட ஏன் இல்லை? இருந்துதா? இருந்திருந்தா நீங்கள் ஏன் செயல்படுத்த விடலை?
ம்.
இருந்திருக்கும். ஏன்னா எந்த ஒரு காவல்துறை அதிகாரியுமே வந்து இத்தனை பேரை உயிரை உயிரை போகிற இடத்துல வந்து யாரையுமே அது அவ்வளோ உண்மையாக படித்து பாஸ் பண்ணி வந்தவங்க வந்து அந்த பணி மேலே அக்கறை இருக்கிறவங்க, அந்த யூனிஃபார்ம் மேலே ஒரு ஒரு காதல் இருக்கிறவங்க வந்து இதை வந்து இதை மாதிரிலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ பிரச்சனை என்னென்னா, யார் செய்ய விடாமல் தடுத்தது? இதெல்லாம் வந்து செய் அவர் அவர் அந்த கமிஷனர் சொல்கிறத மறுபடியும் நான் அவரோட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் செஞ்ச ஒரு விஷயத்தை நீங்கள் இன்னைக்கு ஏன் செய்ய மறுக்க செய்ய முடியாமல் போனதுக்கான காரணம் என்ன? இதுதான் வந்து பல சந்தேகங்களை ஏற்படுத்துது.
கண்டிப்பா. சரி, இன்னைக்கு வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி அதுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஆஹ் ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளுமே வந்து அவங்க அவங்களுடைய ஆதரவுகளையும் அது மட்டும் இல்ல அவங்களுடைய அனுதாபங்களையும் அவங்களுடைய கருத்துக்களையும் வந்து தெளிவாக வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருந்த அரசியலுக்கும் வந்து வேறு விதமான ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துட்டு வர மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப காங்கிரஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் கிட்ட பேசுறது அவங்களுடைய இதுல வந்து ஒரு கூட்டணிக்கான அச்சாரமாகவும் வந்து பார்க்கப்படுது. விஜய் வந்து பாஜகவோட இணைவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களும் இருக்கு.
இல்லை, இந்த இந்த நேரத்தில் வந்து நம்ம பாலிடிக்ஸ் பேசுகிறது சரியாக இருக்காது. ஏன்னா அது வந்து இந்த நேரத்தில் வந்து இது அரசியல் ஆதாயத்தோட பேசுகிறாங்கன்னா மனுஷனே கிடையாது.
ம்
ஏன்னா இந்த நேரங்களில் வந்து அது அப்படி நம்ம ஒரு மனிதத்தன்மையற்ற செயலாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க, ஒன்பது குழந்தைகள். அந்த குழந்தைகள் என்ன பாவம் பண்ணாங்க?
கண்டிப்பா.
பதினஞ்சு குழந்தை பதினஞ்சு பெண்கள் என்ன பாவம் பண்ணாங்க? இந்த அந்த குடும்பத்துக்கு நீங்கள் நீங்கள் யார் ஆதரவு கொடுக்க போகிறாங்க? அதெல்லாம் வந்து இந்த நேரங்களில் நம்ம அது பேசினா சரியாக இருக்காது. இப்போ இவர் சொல்கிற மாதிரி திருமாவளவன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் சப்போர்ட் பண்ண அப்படின்னு இன்றைக்கி ராகுல் காந்தி ஃபோன் பண்ணால் அப்புறம் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ண நம்ம சொல்ல முடியுமா?
இல்ல, ராகுல் காந்தி வந்து இரு தரப்புக்குமே பேசியிருக்காரு.
இல்லை சொல்கிறேன், இவங்க இவங்க பேசுகிறாங்கல்ல, இவங்க இவர் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ஒரு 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 நடந்த இன்சிடெண்ட்டை பற்றி பேசும்போது இவங்க இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிற சொல்கிறீங்க அப்படின்னா, அப்போ ராகுல் காந்தி ஃபோன் பண்ணி பேசுனது வந்து அப்போ நீங்கள் காங்கிரஸ் ஆதரவு கொடுக்குறீங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா?
ம்
அவர் இது வரைக்கும் அவர் டே டு டே நீங்கள் நீங்கள் அவரோட அது அவரோட பல பிரச்சாரங்கள், அவரை இதை அவர் என்ன பேசியிருக்கிறார் நீங்கள் எடுத்து அவரோட ஸ்டாண்ட் என்னென்னா டிஎம்கேக்கு ஆப்போசிட்டு தான் நிற்கிறோம். அவர் அவர் குறிப்பிடுறது மதவாத சக்தின்னு தான் பிஜேபி குறிப்பிட்றாரு. இப்போ நமக்கு இந்த நேரங்களில் அரசியல் பேசணுங்கிற அது தப்பு. அதனால தான் வந்து அரசியல் பேசாமல் இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இது வராமல் இருக்கிறதுக்கு என்னங்கிறதா நம்ம சொல்கிற மொழியே. அப்படி அதாவது என்ன சொல்கிற, உறுதியாக டிஎம்கேவையும் பிஜேபியும் எதிர்க்கிற ஒரு ஒருத்தர் வந்து அவர் வந்து பிஜேபியில் வருவாரா வரமாட்டாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ இவங்க வந்து இதை இந்த நேரங்களில் இதை பேசுகிறது, இதில் உங்களுக்கு என்ன அரசியல் ஆதாயம், இவங்களுக்கு என்ன பயம்னா இந்த சைடு போயிட்டாங்கன்னா நமக்கு அந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிருமோ. இப்போ நான் என்ன சொன்னால் இது நடக்குமா நடக்காதாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அரசியலில் என்ன வேணால் நடக்கலாம். இப்போ இவங்களுக்கு என்ன பயனா, டிஎம்கேக்கு என்ன பயனா, இது ஒரு கிரிட்டிக்கலான கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் கொண்டே விட்டது யாருன்னா டிஎம்கே. நீங்கள் தான் அதை ப்ரீ பிளான்டாக பண்ணுனீங்கிறது நம்மளுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் பண்ணுனதுனால அவருக்கு ஒரு ஆதரவு வருதுன்னு வைங்களேன், அந்த ஆதரவால் எங்கே காங்கிரஸ் கூட சேர்ந்து அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருவாங்களோ, பிஜேபி கூட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருவாங்களோ, அமைச்சிட்டா பாதிப்பு யாருக்குன்னா நேரடியாக டிஎம்கேக்கு. ஸோ அதற்காக அவங்க முந்திக்கிட்டு வந்து இதெல்லாம் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வந்து நம்மளுடைய கருத்து. அதில்
இந்த சம்பவம் வந்து திமுகவுக்கு வந்து பிளஸ் பாயிண்டா இருக்கும் தேர்தலுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
திமுக கட்டாயம் இது ப்ளஸ் பாயிண்டாக இருக்காது. ஏன்னா நீங்கள் திமுக ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த இந்த விஷயத்தை பற்றி நிறைய பேர் பேசியிருந்தாங்க.
ம்
சாதாரண மக்களே நீ கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்த ஈவெண்ட் நடந்த உடனே கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகலை, ஓகேங்களா? இந்த இந்த கேள்விகள்லாம் வருது. நீங்கள் இதுக்கு எட்டு மணி எட்டு அஞ்சுக்கு அவர் பேச ஆரம்பிக்க எட்டு முப்பத்தஞ்சுக்கு முடிக்கிறோம்.
கண்டிப்பா.
எட்டு முப்பத்தஞ்சுலேருந்து எல்லா எல்லாமே நடந்துருது. போஸ்ட்மார்ட்டம்லாம் வந்து ஆறு ஆறு மணிக்கு மேலே பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து இருக்குது. ஆனால் அதாவது நீங்கள் ஒரு கலவரம் நடந்திருந்தால் அதை பண்ணலாம், அதில் வந்து நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இது கலவரம் கிடையாது, இது வந்து ஒரு கலவரம் கிடையாது, ஓகேங்களா? ஒரு ஆக்சிடென்ட் தான். கலவரங்கிறதுக்கு ரெண்டுக்கும் நிறைய டிஃபரன்சஸ் இருக்குது. மூணு மணிக்கு ஏழு மணி த்ரீ ஓ கிளாக் முன்னாடி நீங்கள் இவ்வளோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இதெல்லாம் நீங்கள் இதை இவ்வளோ விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இது வந்து இவங்க பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது சாதாரண மக்கள் தான் இன்றைக்கி அதை வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ சாதாரண மக்களுக்கே இன்றைக்கி தெரிய வருது நீங்கள் இந்த டிஎம்கேவோட கவர்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
ம்
என்ன சொல்கிறது, இவங்களோட நடத்தைகள். நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போகாத நீங்கள் அங்கே ஒரு இங்கே இது நாற்பத்தோரு பேருங்க, அது அறுபத்தெட்டு பேர். நீங்கள் அங்கே இன்னை வரைக்கும் எட்டி பார்க்கவே இல்லை, வேங்கை வயலில் நீங்கள் எட்டி பார்க்கல.
ம் கண்டிப்பா.
கண்டிப்பா.
இதை மாதிரி நிறைய கேள்விகள் வந்து நீங்கள் க பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் பேசுகிறவங்கள விட்டுருங்க, அவங்க அரசியல் விமர்சகர்கள்லாம் விட்டுருங்க. நீங்கள் டீ கடைக்கு போனாலும் சரி, சாதாரண மக்கள் இன்றைக்கி பேசுகிறாங்க, அங்கே ஏன் அவர் போகலை, அந்த கேள்வி இன்றைக்கி வருது இல்லை. நீங்கள் ஒட்டுமொத்த மினிஸ்ட்ரியும் கொண்டு போய் within twenty four twenty four hours கிடையாது, த்ரீ ஓ கிளாக் இவர் வந்துட்டார்.
ஆமா.
நீங்கள் இது எப்படி நீங்கள் இது நடந்தது அப்படின்னா, அப்போ இதெல்லாம் நீங்கள் ஒரு செந்தில் பாலாஜி அறக்கட்டளைங்கிற பேரில் எப்படிங்க நீங்கள் பிளட்டு நீங்கள் கொடுக்கலாம்? அது அவர் வந்து டைம் பாஸ் வந்துட்டு போன மாதிரிலாம் வந்துட்டு போயிருக்காரு.
துபாய் போன துணை முதல்வர் வந்துட்டாரு.
நீங்கள் அது வராமலே இருந்திருக்கலாமே. நீங்கள் எதுக்கு நீங்கள் நீங்கள் உண்மையாகவே உங்களுக்கு வந்து ஒரு மனசில் வந்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்து அப்படின்னா நீங்கள் வந்துட்டு போகாம.
கண்டிப்பா.
அண்ணாமலை அவர்கள் வந்து ஸ்ரீலங்கா ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு வந்தார், அவர் இன்னும் கூடவே தான் இருக்கிறார்.
நிச்சயமா. ம்.
நான் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ்க்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நீங்கள் மக்கள் மக்கள் தான் முடிவு பண்ணணும், இது யார் சரியான தலைவர் அப்படிங்கிறத மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
கண்டிப்பா.
எங்கள் அவர் ஒரு ட்ரிப்புக்கு போயிருக்கிறார், நீங்களும் என்ன ட்ரிப்புக்கு போயிருக்கிறீங்க, அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம், அதெல்லாம் நம்ம கேட்க முடியாது. நீங்கள் போனவங்க நீங்கள் இவர் உடனடியாக வர்றார், துணை முதல்வர் உடனடியாக வர வந்துட்டு நீங்கள் என்ன duty two hour டியூட்டியோ three hour duty அது ஏங்க நீங்கள் deputy chief deputy chief minister, உங்களை வந்து நமக்கு பிடிக்குது பிடிக்கலைங்களா ரெண்டாவது, உங்களுக்கு தார்மீக பொறுப்பு இருக்குல்ல. ஒரு ஒரு இதை மாதிரி ஒரு இது நடந்திருக்கும் போது உங்களால் எப்படி வந்து துபாயில் சந்தோஷமாக இருக்க முடியுது? அப்போ உங்களால் இருக்குன்னா இது எல்லாம் சும்மா டைம் பாஸ்க்கு வந்துட்டு போன மாதிரி வந்துட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு என்ன சொல்கிறது பஞ்ச் வச்சுட்டு போன மாதிரி இங்கே போயிருக்கிறீங்க.
கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துல நீங்கள் களத்திலே நிற்கிற அண்ணாமலை அவர்கள் வந்து அதை நீங்கள் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ அது யாருக்கு இது இதில் வந்து அரசியல் பேசக்கூடாது, மக்கள் வந்து உண்மையான தலைவர் யாருங்கிறத அவங்க தேர்ந்தெடுக்கணும். இதை மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வரும்போது தான் அந்த உண்மையான தலைவர் யாருக்கு கேபபிள் இருக்குது, யார் திறமையானவங்களாம் தெரிய வரும். இந்த இடத்துல மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
இப்போ வெள்ளிக்கிழமை இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது.
ஆமாம்
இதுல முக்கியமாக வந்து சிபிஐக்கு வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சிகளுமே வந்து முக்கியமாக எடப்பாடியார் அவர்களும் அண்ணாமலையார் அவர்களும் வந்து பாஜக எல்லாமே வந்து சொல்றாங்க.
ஆமாம் ம்
இது கண்டிப்பா மாத்துறதுக்கான, ஏன்னா தனி விசாரணை குழு இருக்கு, இருந்தாலும் இது வந்து மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
தனி விசாரணை குழுவெல்லாம் எதுவுமே நான் ஏற்கனவே சொன்னதான்.
ம்.
நான் அது இது வந்து நிறைய இடங்கள்ல ஒன்றும் அது பேப்பரில் வந்திருக்கு, நிறைய பேருக்கு இன்னும் தெரிய தெரிஞ்சுதான் தெரியல.
இது நீதிமன்றம் ஒத்துழைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை கட்டாயம் வந்து இதுக்கான நாற்பத்தி ஒரு பேரோட உயிருங்க அது. நாற்பத்தி ஒரு பேரோட நான் என்னென்னா இவங்க இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இதை விசாரித்தால் ஒன் மேன் கமிஷனாக இருக்கட்டும், ஒன் அதுக்கப்புறம் வந்து இவங்க சிபிசிடிக்கு மாத்திரம்னு சொன்னாலும் இவங்க என்ன நடந்தாலுமே உண்மையில் வெளி வராது.
ம்.
ஸோ அதில் வந்து நம்மளாம் உறுதியாக இருக்கிற கட்டாயம் சிபிஐ என்கொயரி இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டோட நேரடி பார்வையில் ஒரு என்கொயரி நடந்தால் மட்டும் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து உண்மைகளை கண்டறிய முடியும். அதே மாதிரி இவங்க இதுக்கு முன்னாடி அந்த கிட்னி திருட்டில் வந்து இவங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அதை எதிர்த்து இவங்க வந்து போயிருக்கிறாங்க.
ஆமா. சுப்ரீம் கோர்ட் போனாங்க.
அப்போ இவங்க லட்சணம் எப்படிங்கிறது தெரியும்.
ம்.
நீங்கள் நீங்கள் ஒரு நான் மறுபடியும் சொல்கிறேன், தமிழக காவல்துறை திறமையான இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
நிச்சயமா.
ஆனால் உங்கள் நீங்கள் அது வந்து திமுகங்கிற ஒரு அவங்களோட பிடியில் இருக்கிற வரைக்கும் வந்து சரியான என்கொயரி இருக்குமா அப்படின்னா இருக்காது. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு டிஎஸ்பி நீங்கள் வந்து நியமிக்கிறீங்க, செல்வராஜ்னு ஒரு டிஎஸ்பி, ஏ செல்வராஜ் அப்படிங்கிற நியமிக்கிறீங்க, அது உடனடியாக நீங்கள் மாற்றிடுறீங்க.
ஆமா.
அடுத்து இன்னொரு ஏஎஸ்பி கிட்ட கொடுக்குறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படின்னா உங்களுக்கு யார் சாதகம், அதாவது உங்களுக்கு யார் சரியாக ரிப்போர்ட் எழுதி கொடுப்பா, நீங்கள் சொல்கிறத எழுதணும். அதுக்காக தான் நீங்கள் ஆளை தேர்ந்தெடுத்துற மாதிரி தான் இருக்காங்க. நீங்கள் ஒரு ஒரு அதிகாரி நியமிச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸோட ஆளை அதுக்குள்ளே நீங்கள் மாற்றுறீங்கன்னா அப்போ நீங்கள் உங்களோட செலெக்ஷன் எந்த லட்சணத்தில் இருக்குது?
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதெல்லாம் தான் சந்தேகத்தை ஏற்படுத்துது. நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகாமல் நீங்கள் ஒரு ஆளை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு பேசிக் இது கூட இருக்காதா? இப்போ நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா சூஸ் பண்ணி twenty four hours to forty eight அவர் அவரோட வேலையை நீங்கள் ஒப்படைக்கல, ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மறுபடியும் இன்னொருத்தர் மாற்றுறீங்க அப்படின்னா அது என்ன அடிப்படையில் மாற்றுறீங்க? இப்போ இதை கூட உங்களுக்கு சூஸ் பண்ண தெரியாது. அந்த லட்சணத்தில் தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட ஹோம் மினிஸ்டர் யாரோட கையில் இருக்குது? நேரடியாக அவர் இவர் தான் சொல்லார், நான் இரும்பு கரம் கொண்டு ஒடு கொடுக்குவேன் அப்படிங்கிறார். இவர் இரும்பு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கின லட்சணத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த எல்லா இன்சிடென்ட்டுமே வந்து என்ன சொல்கிற பாதுகாப்பின்மை அப்படிங்கிறதா அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையில் நம்ம சொல்கிறோம்.